சீக்கிரமாகவே எந்திரிக்கலாம் பார்த்தேன், ஆனால் லேட் ஆயிடுச்சு. சரி ஆர்டர் ஓட்டுவோமேன்னு ஓட்டினேன். நம்ம ஃபர்ஸ்ட் ஆர்டர் பார்த்தீங்கன்னா அடையார் ஆனந்த பவனில் தான் வந்துச்சு. அதை அந்த அப்பார்ட்மெண்ட்டில் கொடுக்கணும். இதை கொடுத்துட்டு அடுத்த ஆர்டருக்கு போகலாம். ஆனால் அதான் காலேஜில் பிரியாணி இங்கே ரொம்ப லேட் பண்ணிட்டாங்க. 3 ஆர்டர் கொடுத்து முடிஞ்சோடனே மணி பார்த்தீங்கன்னா 1 மணிக்கிட்ட ஆயிடுச்சு. வெயில் செம்மையாக போடுது. என்ன ஆர்டர் பார்த்தீங்கன்னா நான் சாடா ஃபேக்ஸ்லையும் எடுத்தேன், ரேபிடோலையும் எடுத்தேன், 2 ஆர்டருமே எடுத்தேன். ரெண்டையுமே டெலிவரி பண்ண போகிறோம். சைட்லேயே கம்ப்ளைண்ட் பண்ணலாமா அப்படின்னு கேட்டாரு. சரி கம்ப்ளைண்ட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னேன். அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஆர்டர் கொடுக்க போகும்போது பிரியாணி அவர் 2 ஆர்டர் பண்ணியிருக்காரு, ஆனால் ஒன்று தான் பேக் பண்ணி கொடுத்தாங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு சண்டேனால சரியான கூட்டம், வரிசை நின்று பிரியாணி வாங்குற அளவுக்கு ஆள் இருந்ததுனால ஆர்டர் ஒரு வழியாக சமாளிச்சுட்டு அப்படின்னு சாயங்காலம் பார்த்தீங்கன்னா ஸ்நாக்ஸ் ஆர்டர் பண்ணாங்க ரயில்வே ஸ்டேஷனில். அதையும் கொடுத்துட்டு 5:12 இருக்கும். திடீர்னு பார்த்தீங்கன்னா இருள் சூழ்ந்துருச்சு. இருள் சூழ்ந்து அப்படியே சென்னை ஒரு மாதிரி பிளாக்கிஷ் ஆயிருச்சு. பிளாக்கிஷாக பார்த்தீங்கன்னா கடலுக்கு அந்த பக்கம் நல்லா ஒயிட்டாக தெரியும், அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லா டார்க். சரி அப்படியே கொஞ்ச நேரம் போய் தூங்குவோம் அப்படின்னு பார்த்தா சில்லுன்னு அதுக்கும் சரியான தூக்கம் வந்துருச்சு. எந்திரிச்சு பார்த்தா நைட்டு மழை பெஞ்சிட்டு இருந்துச்சு. சரி அப்படியே ஆர்டர் ஓட்டினோம். அதில் நம்மளால் வீடியோ எடுக்க முடியல, அதனால் லாஸ்ட் இயர்னிங்ஸ் மட்டும் நான் போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இதுதான் இன்னைக்கான ஓட்டினது 831 ரூபா. அதில் இன்சென்டிவ் எல்லாம் சேர்த்து 1000.